ஆண்டவருடைய சமாதானம் என்றென்றும் நிலவுவதாக. டிசம்பர் 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, திருவருகை காலம் மூன்றாம் வாரம், புனித லாசர் நினைவு. மறையுறை சிந்தனை. மத்தேயு நற்செய்தியாளர் இயேசுதான் உண்மையான மெசியா என்பதை யூத மக்களுக்கு உணர்த்த அவரின் மூதாதையரின் பெயர் பட்டியலை கொண்டு நிரூபிக்கிறார். முதல் வாசகத்தில் யாக்கோபு தன்னுடைய 12 மகன்களுக்கும் ஆசி வழங்குகிறார். குறிப்பாக யூத குலத்தில்தான் மெசியா பிறப்பார் என்பதை நடக்கவிருக்கும் இறைவாக்காக எடுத்துரைக்கிறார். யூதர்கள் எதிர்நோக்கியிருந்த மெசியா அனைவருக்குமானவர். இன்னும் சிறப்பாக ஒதுக்கப்பட்டவர்களாக கருதக்கூடிய பாவிகளின் மரபு வழியை கொண்டவர். இயேசுவின் வாழ்வு பாரபட்சமற்ற பரந்த அன்பை கொண்ட வாழ்வு. அதேபோல அவருடைய மூதாதையர் பட்டியலும் அனைவரையும் உள்ளடக்கிய ஒன்றாக இருக்கிறது. ஆகவே நாமும் நம் மூதாதையர் பட்டியலின் வாயிலாக அவர்களுடைய நல்ல குணங்களை கற்று கடவுளுக்குகந்த பிள்ளைகளாக வாழ முயல்வோம்.